அராஜகம் பண்ணுனீங்கன்னா அப்புறம் நானும் அராஜகம் தான் பண்ணுவேன்.
அளவுக்கு மீறி பண்ணும்போது அப்புறம் பண்ணதான் செய்வா. வேற என்ன பண்ணுவ?
ம், பண்ணு.
ஆண்களை டெய்லி எந்திரிச்சு பேச சொல்லியிருக்கேன், வரல
ஒரு தடவை சொல்லணும், ரெண்டு தடவை சொல்லணும்.
டெய்லி காலையில எந்திரிச்சோன்னா இதான் பொழப்பு எங்களுக்கு.
காலையில எந்திரிச்சு
என் குப்பை குழி, என்னோட விரவடி, என்னோட மரம், நான்
வருஷம்
வெட்டுதி.
கூட்டுப்பட்டாதாரெல்லாம் இதில் இருக்கேன். என்னை கேட்காம நீங்கள் வெற்றிய நீ உன் இடம் வாங்கினா அளந்து கல்லை ஊனிக்கிற சொல்கிறேன்.
டெய்லி ஆயா எந்திரிச்சு பேசி நான் ரசிக்கிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு
ஊனாமல் நான் அராஜகம் தான் பண்ணுவேன்னு பண்ணுறிய. நீங்கள் பண்ணுங்க.
நீ தான் அராஜகம் பண்ற.
ஓகே
ம்
நீ
ஓகே ஓகே, கொண்டே
ம்
நானும் கூட்டு போட்டாலும் தான் இருக்கேன்.
கொடு. நீ எங்க வேணாலும் கொண்டே கொடு, பாத்துக்கலாம்.
போவார்.
வரட்டு, யாரு ஊர் ஆளுங்க வரட்டு.
நீ எங்க வேணாலும் கொண்டே கொடு, பாத்துக்கலாம்.
ஊராளுங்க யார் வருவா? எல்லாம் உன் ஆளாக இருவான், எப்படி வருவான்?
யார் வருவா? எவன் வருவா? நீ பண்ற அராஜகத்துக்கு எவன் வருவா?
நான் நீ பண்றதுக்கு எவன் வருவேன்?
ம், ஆமாம், நான் தானே, நான் தான் பண்ணுறேன்.
எவன் வருவா?
நீ பண்றதுக்கு எவன் வருவேன்?
நீ கீழே விட்டுருவியா?
சரி, எனக்கு வர மாட்டேன், உனக்கு வருவான்ல.
இவனுக்காக எவனும் காட்டி விட்டுருவியா?
ஏ, நான் அநியாயம் பண்ணுறையா?
எவன் வருவான்? நீ பண்ற நான் நேர்மையா இருக்கேன், அமைதியா இருந்துட்டு இருக்கேன்.
நீ நேர்மையானால் உனக்கு வருவான்ல. ஆ
எங்களுக்கு யாரும் வர வேண்டாம்.
வருஷமா நேர்மையா இருக்கேன், நான் தான் அமைதியா இருந்து
ஆ
எங்களுக்கு தெரியாது.
போயிட்டு இருக்கேன்.
ஆ
நேர்மையா நீ எல்லா மரத்தையும் வெட்டு, வியாபாரம்
எனக்கு அவசியம் இல்லையா கூட்டி
ஆ.
எல்லாத்தையும் வெட்டு.
வர்றதுக்கு?
நீ
நான் உடையார்கிட்ட நான் வாங்கினா நான் போய் கூட்டி வரணும்.
நீ அநியாயம் பண்ற நீ சொல்ற, அப்ப நீ கூட்டி வரணும்.
இவங்க உடையார்ட்ட வாங்கினா இவங்க போய் உடையார்ட்ட கூட்டி வந்து அளக்க மாட்டாங்க.
எதுக்கு நான் ஏன் கூட்டி
ஒரே சொல்லியிருக்கா, நீ
ஆ
வரணும்?
பொறுமையா இருன்னு சொன்னா இருக்கல பொறுமையா?
ஆ ஆமாம் ஆமாம், நீ இப்போ பொறுமையாக தான் இங்கே புழங்கிக்கிட்டு இருக்க.
என் வயலை
என்ன?
எது
வெட்டி அவனுக்கு கொடுத்துருவான். விவசாயம் பண்றான், 10 வருஷமா விவசாயம் பண்றான்.
ஆ, என்ன பொறுமையாக இருக்கிறது? நான் தான் என் இடத்த
15 வருஷமா என்கிட்ட கொடுத்துருக்கேன் தெரியுமா
என் வயலை
நான்
உனக்கு?
நான் 4 ஒரு ஏக்கர் இங்க ஒரு
காசு கொடுத்து வாங்கின இடத்த
15
ஏக்கர்
வீடு கட்ட விடாம 15
வருஷமா
விவசாயம் பண்றேன். 4 வருஷமா
வருஷமாக
35 லட்ச ரூபா 35
விவசாயம் பண்றேன்.
தேக்கிக்கிட்டு இருக்க நீ.
லட்ச ரூபா நான் பணம் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
கொடுத்துட்டு இங்க கேஸ் முடியறதுக்கு நான் பொறுமையா தான் இருக்கேன்.
ஆ.
கேஸ் முடிய வரையும் பொறுமையா தான் இருக்கேன்.
10 ரூபா செலவு பண்ணி வாங்குற இடத்துல நீ எவ்வளவு ரூபா இஷ்யூ பண்ணி என்னென்ன பண்ணிட்டு
கேஸுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்புறம்
கேஸு எனக்கும் உடையார்களுக்கும் உள்ளது. நீ இதில் தலையிடக்கூடாது.
உடையாருக்கு அப்ப முடியிற வரையும் சம்மந்தம் இருக்கணும்.
உனக்கு எனக்கும் தலையிடக்கூடாது.
ஒரு நிமிஷம் இரு.
நான் சொல்கிறே, நீ பத்த நீ வெட்டு, நீ வெட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
31 குழிக்கு நான் பத்திரம் பண்ணிட்டேன், அது நான் வெட்டுவேன், அவ்வளவுதான். இது நான் பத்திரத்தை இடத்துல வெட்டுறேன். நீ எவன்டனாலும் கொண்டே காட்டு, நான் பேசிக்கிறேன்.
ம் ம் ம்.
நீ எங்க வேணாலும் கொண்டே காட்டு, நான் பேசிக்கிறேன். உனக்கு தெரியுமா, இந்த வீடியோ எவன்ட கொண்டே கொடுத்தாலும் வரமாட்டாங்க.
நான் கூட்டுப்பட்டதை ஆமாம், நீ பெரிய லாடு தான் எனக்கு தெரியும்.
அது தெரியுமா உனக்கு?
ஆ, நீ லாடு வர.
வரமாட்டாங்க தெரியுமா? நீ எங்க எங்கெல்லாம் கொண்டு பேசினாங்கன்னா எல்லாம் பேசினாங்கன்னா எவனுமே வரமாட்டாங்க.
ஆ ஆ வரமாட்டான்.
பாப்போம்,
சரி சரி, எவனும் வரமாட்டான் உனக்கு உடையாங்கெல்லாம்.
எவனுமே வரமாட்டாங்க.
எவன் உனக்கு நீ வாங்கின உடையாங்க வருவாங்க, நான் வாங்கின உடையாங்க வரமாட்டாங்க தான்.
ஏன்னா பத்திரம் இருக்கு, நான் வெட்டுறேன். நீ வெட்டு. நீ அப்படித்தானே வெட்டுற? என்கிட்ட பத்திரம் இருக்கு, நீ வெட்டுறிய இல்ல?
ஆ ம்.
அதே தான் எனக்கு. நானும் பத்திரம் இருக்கு, நான் வெட்டுறேன்,
நாங்க வெட்டுறோம்.
வெட்டு வெட்டு.
நானும் வெட்டுறேன். கேஸ் முடிகிற வரை அமைதியாரியா?
என்ன அக்கிரமம், என்ன திமிரு? திமிரா ஒரு நாள் விட்டு இருக்கிறோம்னா
ம்.
கேஸ் முடிஞ்ச உடனே அளந்து எடுத்துக்கலாம்னு சொன்னா காலையில
ஒரு நாள் திமிரா
கேஸு 15 வருஷம் போட்டுக்கோ கேஸு.
எந்திரிச்சோட அருவா வெட்டுறது போடா எடுக்கிறது.
நாங்கள் வந்து கேஸு எனக்கும் உடையாருக்குள்ள, நீ ஏன்டா அதில் தலையிடுற?
பொழுதுக்கு இதான்
எவனு வரட்டும்,
ஆ, எனக்கும் உடையார்களுக்குள்ள கேஸு. ஆ
உனக்கு உடையா இருக்குன்னா கேஸ் நான் தான் போட
ஏன் எங்களுக்கு எழுதி
ஆ.
சொல்லியிருக்கேன்.
கொடுத்துருக்காப்பா? நீ ரெண்டு பேர்ட்ட வாங்கிட்டு வந்தா இன்னும் ரெண்டு பேர், நாங்க ரெண்டு பேர்ட்ட வாங்கியிருக்கோம்.
அப்போ நீ என்ன தூண்டி விடுற எல்லாரையுமா?
கேஸ் நான் தான் போட சொல்லி
ஆ ஆ
நீ ரெண்டு பேர்ட்ட தானே வாங்கியிருக்க, நான் ரெண்டு பேர்ட்ட
எல்லாரும் கைடு நான் தான் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி என்ன பண்ணணும்.
ஆ.
வாங்கியிருக்கேன்.
இப்போ ஒன்னே தான் போய் கேஸ் கொடுக்கணும். நீ தான் இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம்.
ஐயோ, பண்ணு முடிஞ்சா கேஸ் கொடுப்பா, கேஸ் கொடுப்பா, என் மேல கேஸ் கொடுப்பா, கேஸ் கொடுக்குறா.
ஆ சரி. இந்த மரத்தை நைட்டோட நைட்டாக 12 மணிக்கு வந்து வெட்டி போட்டு போனாங்க.
கிறுக்குத்தனமா என்னோட பட்டா, என்னோட பத்திர இடத்துல நான் வெட்டியிருக்கேன்.
இப்போ என்னோட கூட்டுப்பட்டாதாரரில் இருக்கிற உறுப்பினரான என்னை கேட்காமலே என்னோட நான் 36 குழி இதில் வாங்கியிருக்கேன்.
அதே தான் இங்க கூட்டுப்பட்டாதாரத்துல இருக்கிறதுல நீ எப்படி வெட்டின?
என்னைய வந்து இதில் வந்து என்னோட அனுமதி இல்லாமல் வெட்டி சாமிக்கிறாங்க.
போயிட்டா இங்க உங்க மாப்பிள்ளை இங்க போயிட்டா வா.
நான் அளந்து எடுத்துக்கிற சொல்லி நான் அப்படி தான் அராஜகம் பண்ணுவேன்னு பண்ணுறாங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க.
பரிதாபம் தேறான்டா, பரிதாபம் பரிதாபம்.
நான் பரிதாபம்லாம் தெரியல, நான் நேர்மையாக தான் போகிறேன். உங்களால தான் நேர்மையை கடைப்பிடிக்க முடியும், அநியாயம் பண்ணுறீங்க. ஆ
எங்க வேணாலும் போராட்டம் விடு.
ம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு பட்டா இருக்கு, நம்மளுக்கு பட்டா இருக்கு. போடட்டுமே,
இதில் போடுறான் உங்களை யூடியூப்பில்.
இதுல அதுலயா
போடுற நீ
ம்
நீ எங்க வேணாலும் போடு.
உன்னை சும்மா விட மாட்டான், விட மாட்டான்.
ம்
நீ அதுல போடு. அடுத்து 24 மணி நேரத்துல தூக்கி கொண்டு உள்ள வைக்க நீ போடு.
ஒண்ணு சும்மா விட மாட்டான். நீ
நீ அதுல போடு.
ஏ அப்பா, நீ பெரிய லாடு தான்டா.
அடுத்து நான் என்ன பண்றேன் பண்ணு.
உன் ஆண்டவர் சமுத்திரத்துக்கே நீ தான் லாடு. ம் ஆ நான் ஒன்றும் லாடா சொல்லலை.
ஐயப்பா, நீ தான் பெரிய லாடு, பெரிய லாடே நீ தான்.
யூடியூப்ல போடுறான், மண் அடிக்கிறான், தூக்குறான், இடிக்கிறான், ஜேசிபி வச்சு கிழிக்கிறோம்னு நீங்கள் தான் சொல்றியா?
பெரிய லாடு நீ தான்டா. பெரிய லாடு.
ஆ ஒரு பிரச்சனையே நானும் எனக்கும் உடையார்களுக்கு தான் பிரச்சனை, உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறேன், எனக்கு 36 குழி இருக்கு, நான் பூர்வீகமாக புழங்கிட்ட இடம், என் குப்பை குழி நீ வெட்டுற, அநியாயம் பண்ணுற. நீ இது ஒன்றுட்டு இடம்னா அளந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். நீ நேர்மை பேசினா நான் அளந்து கல்ல ஊனி இருக்கேன். அது மாதிரி நீ செய்ய மாட்டேங்கிற.
யார் எந்த சர்வர் உன்னாரு?
ஆ ஆ ஆ தப்பா பத்திரம்னா உடையார்ட்ட போய் கேளு.
எந்த உன்னாரு?
நான் தப்பா பண்ணேன்னா ரைட்டா பண்ணா உடையார்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. அதை யார் நீ கேட்கறது? உன் இடமா? நான் ரைட்டா தப்பு பண்ணியிருக்கேன், ரைட் தப்பா பண்ணி உடையார்கள்லாம் அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆ ஆ இப்போ ஆடு மாடெல்லாம் எங்கே கட்டிருக்கிய? ஆடு மாடு எங்கே கட்டிருக்கிய?
நீ எங்க வர்ற?
இதுல நான் ஒரு கூட்டுப்பட்டா, நான் ஒரு கூட்டுப்பட்டா தெரிஞ்சுக்க.
எது
நான் ஒரு கூட்டுப்பட்டா, போய் பட்டா எடுத்து பாரு.
என்ன இது மட்டும்
நீ போய் பாரு, நான் கூட்டுப்பட்டாவா இல்லையான்னு தெரியும்டா.
கூட்டு போட்டா
நீ எனக்கிட்ட நான் ஏன் சொல்ல வேண்டாம்டா, வெளியில இருக்க 4 பேர்ட்ட கேளு.
அந்த 2 மாசம் அந்த பத்திரமே கேன்சல் ஆகும் தெரியுமா உனக்கு?
ஆ ஆ அது கேட்ட கேன்சல் ஆன பிறகு பார்த்துக்குவான்.
அப்படி அந்த 2 மாசம்
ஆன பிறகு பார்த்துக்குவோம்டா.
வீடியோ எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன்.
நீ எவன்கிட்ட பண்ண அந்த அந்த சர்வேர் வாயிலாஜ் வரான் தெரியுமா உனக்கு?
நான் கேன்சல் ஆகுதா ஆகலையான்னு நான் பார்த்துக்கிறேன்.
அந்த சர்வேர் பதில் சொல்ல முடியாம முடிக்கிறான் தெரியுமா?
ஆன பிறகு நீ பார்த்துக்கிறேன். அப்படி கேன்சல் ஆகி எடுத்துக்கனா எடுத்துக்கடா.
ஆமா,
நாங்கள் பண்ண பத்திரா கேன்சல் ஆயிரும், நீங்கள் பண்ண பத்திரா மட்டும் கேன்சல் ஆகாமல் இருக்கான்.
எங்களையும் மத்தவங்க உங்களையும்
வீடியோ எடுத்துட்டே வாங்க போதும்.
ஆ
எடுங்க.
ரெண்டு பேர்ட்ட வாங்குவாரா? இன்னும் ரெண்டு பேர் வாயில விரல வச்சுட்டு போவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாங்குவாங்க,
நீங்கள் என்ன 10 பேர்கிட்ட வாங்கினீங்களா? நீங்கள் 10 பேர்கிட்ட வாங்கினீங்களா?
ரெண்டு பேர்ட்ட தான் வாங்கியிருக்கேன்.
நானும் 2 பேர்கிட்ட தான் வாங்கியிருக்கேன்.
அப்ப நான் என்னங்க?
உன் இடம் நீங்கள் வாங்கினால்ட்ட போய் கேள்றா.
நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ற?
உன் வாங்கினால்ட்ட என் புழக்கத்தில் இருக்கு, என் புழக்கத்தில் இந்த சர்வே நம்பரில் நான் வாங்கிட்டு காமிச்சிட்டா தூக்கு போட்டு செத்து போயிரியா, செத்து போயிரியாடா.
இந்த சர்வே நம்பர்ல நீ வாங்கிருக்க? இந்த சர்வே நம்பர்ல நீ வாங்கிருக்கியா? இந்த சர்வே நம்பர்ல நீ வாங்கிருக்கியா? நான் இன்னும் ரெண்டு பேர்ட்ட வாங்கிருக்கேன். நான் ஏன் சாவும்?
நான் அப்புறம் கேட்குறேன், வாங்கியிருக்கியான்னு கேட்குறேன், வாங்கியிருக்கியான்னு கேட்குறேன்.
நான் ரெண்டு பேர்ட்ட வாங்கியிருக்கேன். நான் ரெண்டு பேர்ட்ட வாங்கியிருக்கேன். நீ எப்படி என்ன சொல்ற? நீ வெட்டக்கூடாது, நீ எப்படி சொல்ற?
நீங்க போங்க.
வெட்டக்கூடாதுன்னா அளந்து வெட்டுறா. என் புழக்கத்தில் இருக்க நீ ஏன் வெட்டுற?
நான் வாங்கியிருக்கேன். உன் பழக்கமா நீ ஓனர் கிடையாது.
நீ வாங்குடா. ஏ உன் நான் ஓனரு.
நீ ஓனர் கிடையாது. நீ ஓனர் கிடையாது.
நான் இன்றைய நிலைமைக்கு இந்த 378ல நான் ஒரு ஓனரு.
ஓனர் அவன். நான் அவன் எனக்கு எழுதி கொடுத்தான்.
நான் ஒரு ஓனரு.
நான் எனக்கு எழுதி கொடுத்தேன்.
378ல நான் ஒரு ஓனரா?
அந்த இடத்துக்கார வரட்டும்
நான் எழுதி வாங்கியிருக்கேன். நீ
ஆ.
போங்க.
என்ன ஓனர்? நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ரமேஷ் வர சொல்லிட்டு போங்க. அவன் வெட்டட்டும், ரமேஷ் வர சொல்லிட்டேன்.